நேற்று துணிவு பட செலப்ரேஷனில் ஒரு இளைஞர் இறந்துட்டாரு. இது குறித்து இளைஞர்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
இந்த பாதுகாப்பு இல்லாத மோட்டார் சைக்கிள் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வாகனத்துக்கு மேலே ஏறுறது அதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது.
தர முடியாதுன்னு சொன்னான்னா அப்போ நீயே வச்சுக்க, நீயே படத்தை ரெண்டாவது வாட்டி பாருன்னு ஒரு போர்டு போடுங்க, பயந்து டிக்கெட்டை உங்ககிட்ட கொடுத்துடலாம்.
ஏண்டா மண்டையில அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா உங்களுக்கு? நீங்க மனுஷன் தானா இல்ல வேற என்னமா? சிந்திக்க தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? எல்லாரும் இந்நாட்டின் மன்னரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த தமிழ் பாரம்பரியத்தை சேர்ந்த முட்டா பயல்களா மாறிட்டு இருக்கீங்க நீங்க.
ரெண்டு படத்தில் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. ரெண்டு படத்தையும் தராசில் வச்சு நிறுத்தம்னு வச்சுக்கோங்க, தராசே இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்து அந்த போகுமே தவிர பேலன்ஸ் எல்லாம் காட்டாது.
நடிகர் விஜய் அவர்களே, உங்ககிட்ட எத்தனை விலை உயர்ந்த கார் இருக்குது, எவ்வளோ விலை உயர்ந்த பங்களா வச்சுருக்கிறீங்க, எவ்வளோ விலை உயர்ந்த தங்க ஆபரணங்கள் வச்சுருக்கீங்க, சொத்து வச்சுருக்கீங்க. இந்த சொத்து எல்லாமே உங்கள் அவங்க பாட்டன் பூட்டன் சம்பாரிச்ச பூர்வீக சொத்தா? இல்லைல்ல. சாதாரண கூலி வேலை செய்கிறவன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க, தமிழ் இளைஞர்கள், நீங்கள் நடிக்கிற திரை.
இப்போ ஒரு ஹீரோ படம்னா மெசேஜ் சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்குவாங்க இல்லையா, அதுக்கு இந்த படத்தில் பேங்க் செக்டார் எடுத்து வச்சுக்கிட்டு மெசேஜ் சொல்கிறேன்னு சொல்லி பாடமாக எடுத்து வச்சுருக்கிறாங்க.
தலப்பாட அடிச்சு அடிச்சு சொன்னேனடா, டேய் ரெண்டு படத்தை ஒன்னா விடாதீங்கடா, இந்த ரசிகர் பைத்திய சாவா. யாரு கேட்டீங்க என் பேச்ச? யார் கேட்டீங்க? இங்க ஒரு உயிர் போச்சே, யார் பொறுப்பேத்துப்பா? இல்ல விஜய் பொறுப்பேத்துப்பா, இல்ல அரசாங்கம் பொறுப்பேத்துப்பா, இல்ல அந்த தியேட்டர் பொறுப்பேத்துப்பா, இல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் பொறுப்பேத்துப்பா, இல்ல எவன் பொறுப்பேத்துப்பா?
எல்லாம் ரொம்ப கொஞ்சம் ரசிக்கும்படியாக இருந்தது. மற்றபடி படத்தில் ஒரு எந்த ஒரு லாஜிக்கும் இல்லை, ஒரு மேஜிக்கும் இல்லை. ரொம்ப கஷ்டம் போதே அடேங்கப்பா இவங்க மெகா சீரியல் எடுத்து வச்சுருக்காங்க டோய் அப்படின்னு எல்லோரும் பேசிக்கிட்டு, இது வெறும் மெகா சீரியல் இல்லை, ஹிந்தியில் எடுத்து அதை தமிழில் டப்பிங் பண்ணி கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மெகா சீரியல் மாதிரி இருக்குது. அந்த மெகா சீரியலில் தான் வீட்டு வேலை செய்கிற ஆயா கூட வந்த மாதிரியே வந்துக்கிட்டே இருக்கும். படம் முழுக்க எங்கே பார்த்தாலும் ஒரு விசேஷ வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரியே இருக்கும். ஒன்றும் ஃப்ரீன்ற கண்டிஷனுக்கெல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் விற்க முடியாமல் கிழிச்சு போட்டு போனதெல்லாம் உண்டு இன்றைக்கி நடந்துச்சு.
Hi friends, welcome to RK Squad channel. இப்போது இதுக்கு முன்னாடி கொஞ்சம் 2-3 ட்ரைலரை பார்த்துருப்பீங்க, ப்ளூ சட்டன் மாறனை பார்த்துருப்பீங்க, அவர் எந்தெந்த படத்துக்கு ரிவ்யூ கொடுத்துருந்தாருன்னு பார்த்துருப்பீங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்காக பேச போகிறோம். Blue Sattai Maran வாரிசுக்கு என்ன கொடுத்தாரு, துணிவுக்கு என்ன கொடுத்தாரு, மற்ற அதர் சோஷியல் பப்ளிக் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க, ரிவ்யூ கொடுத்தாங்க, ஒரு பையன் இறந்து போயிட்டான், அதுக்கு யார் காரணம், அரசாங்கம் காரணமா, பெற்றவங்க காரணமா, இல்லை நடிகர்கள் காரணமா, இல்லை தேட்டர் ஓனர்ஸ் காரணமா, இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த துணிவு படத்தில் வந்த இந்த ஸ்கேமை பற்றி இது உண்மையாக பொய்யான்றதையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ப்ளூ சட்டை மாறனை பற்றி நிறைய விஷயம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். Blue Sattai Maran கடந்த ஒரு 8 வருஷமாவோ 9 வருஷமாவோ வந்து அவர் ரொம்ப ரிவ்யூ கொடுத்துட்ருக்கிறாப்புல. தமிழ் படத்துக்கு ரிவ்யூ கொடுத்துருக்கிறாரு, பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்கிறாரு. ப்ளூ சட்டை மாறனாவே நிறைய பேர் வந்து பயந்து கதிகலங்கி போய் நடுங்கி இருக்கிறாங்க. அந்த ப்ளூ சட்டை மாறனை பற்றி தான் இன்னைக்கு நான் அவர் ப்ளூ சட்டையை வந்து வெளுக்க போகிறேன். வெளுக்க போகிறது மட்டும் இல்லை, கிழிக்கவும் போகிறேன். ப்ளூ சட்டை மாறனுக்கு நான் டைரெக்டாக ஒரு கேள்வி வைக்கிறேன். இதெல்லாம் ஒரு படம், அரைச்ச மாவை அரைக்கிறாங்க, பழைய கதையை அப்படியே திருப்பி போட்டு பரோட்டாவாக கொடுக்குறாங்க, பழைய தோசையை திருப்பி போட்டு அப்படியே கொடுக்குறாங்க, பழைய கதையை அப்படியே எல்லாரும் யதார்த்தமான கதையை தான் இந்த படத்துலையும் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு கருத்தாக எல்லா படத்துக்கும் ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்க. எனக்கு ஒன்று புரியல, ஒன்றுமே இல்லாத உன்னோட யூடியூப் சேனலுக்கு Blue Sattai Maran, Blue Sattai Maran, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், Blue Sattai Maran, கருப்பு மண்டையா மெட்டல் மண்டையா? நான் உன்னை கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நானும் ஒரு யூடியூபர் தான், ஒரு யூடியூபரை இந்த மாதிரி திட்டக்கூடாது. பட் நீங்கள் பண்ணுறது அவ்வளோ கேவலமாக இருக்குது. பட் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்க போதும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நிறைய பேர் வந்து பைத்தியக்கார பசங்களாக போயிட்டு இந்த படத்தை பார்க்குறாங்க, இந்த படத்தில் ஒரு சுவாரஸ்யம் இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃபில் வந்துங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த படத்துக்கு நீங்கள் கோ ப்ரொடியூசராக இருந்தீங்களா? இந்த படத்துக்கு கதாசிரியராக இருந்தீங்களா? இந்த படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தீங்களா? இந்த படத்துக்கு டைரக்டராக இருந்தீங்களா? இல்லை இந்த படத்துக்கு ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தீங்களா? நீங்கள் யார்? இந்த படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்க, நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ஒரு ஒரு ப்ரொடியூசரும் அவன் வீட்டை அடமானம் வச்சு, காரை அடமானம் வச்சு, அவன் சொந்த லேண்ட் அடமானம் வச்சு, கட்டின பொண்டாட்டி தாலி நகைகளை அடமானம் வச்சு, குழந்தைங்களோட நகைகளை அடமானம் வச்சு, 10க்கு 5க்கும் வட்டி வாங்கி ஒரு ஒரு ப்ரொடியூசரும் படம் எடுத்து சாதிக்கணும்னு விரும்புகிறான். வேறு பிஸ்னஸில் பணத்தை போட்டால் அவங்களால சாதிக்க முடியாதா? கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஆனால் சினிமா உலகத்தில் அவங்களுக்குன்னு ஒரு கிரேஸு, அவங்களுக்குன்னு ஒரு வெறி இருக்குது. சினிமாவை வந்து தமிழ்நாட்டு சினிமாவை வந்து தலை தூக்கி நிறுத்தணும். நிறைய பேர் வந்து இன்னைக்கு ப்ரொடியூசராக வந்து எவ்வளோ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஒவ்வொரு நைட்டும் எப்படி அழுதுட்டு இருப்பாங்க. ஒரு படம் வெள்ளிக்கிழமை தேட்டருக்கு வருதுன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்காமல், சாப்பிடாம, மூச்சு விடாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் படம் வெளியே வந்திருக்கு, அது எந்த அளவுக்கு பொதுமக்கள் பொதுமக்கள் பார்வையில் வந்து எந்த அளவுக்கு வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தோடு காத்துட்ருப்பான். ஒரு என்ன சொல்கிறது, பெத்த தகப்பன் வெளியே இருப்பான், உள்ள குழந்தைய பெற்று அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறந்திருக்கா அப்படின்னு தான் அப்பா வந்து வெளியே காத்துட்டு இருப்பான் அந்த குழந்தை முகத்தை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே ரிலீஸ் பண்ணி அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அந்த ப்ரொடியூசருக்கு தெரியும், அந்த கம்பெனிக்கு தான் தெரியும். ஆனால் எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குற. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீ கொடுக்குற இந்த Blue Sattai Maran, நீ கொடுக்குற இந்த ரிவ்யூ எவ்வளோ கேவலமாக இருக்குது தெரியுமா? உன்னை பார்க்குறவங்க வந்து 2 மில்லியன், 1.5 மில்லியன், 3 மில்லியன்லாம் வியூவர்ஸ் வந்து பார்க்குறாங்களே, நீ கொடுக்குற மெசேஜுக்காக பார்க்கல, உன் ஜோக்கர் தன்மைக்காக வந்து பார்க்குறாங்க, நீ கொடுக்குற காமெடி வியூவர்ஸ்க்காக வந்து பார்க்குறாங்க. சரியா? யாரும் உன்னை விரும்பி வந்து பார்க்கல. இதில் வேற அட்வர்டைஸ்மெண்ட் வேற, ரம்மி சர்க்கிளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு, இந்த ஆன்லைன் ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்க்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஹாலிடே பேக்கேஜுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு, இதெல்லாம் நீ பொதுமக்கள் சேவையிலேருந்து நீ பண்ணிட்டு இருக்கிறியா? பொதுமக்கள் சிந்தனையோடு நீ பண்ணிட்டு இருக்கிறியா? ஏன்டா கேன, நீ பண்ணுறது கேவலமான ஒரு பொழப்பு. உன்னை 2 மில்லியன் 3 மில்லியன் வியூவர்ஸை பார்க்குறாங்க. அஜித் சாருக்கும் விஜய் சாருக்கும் வந்து வியூவர்ஸ் போய் ஜனங்க போய் பார்க்க மாட்டாங்கன்னு நீ நினைக்கிறியா? அப்புறம் நீ கேவலமாக நடத்துகிற இந்த யூடியூப் சேனலுக்கே வந்து உனக்கு 1 மில்லியன் 2 மில்லியன் கிடைக்கும் போது அஜித் மேலேயும் விஜய் மேலேயும் மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து வீணாக போயிடுமா? எஸ், அஃப்கோர்ஸ் போயிருக்கு. நிறையா ப்ரொடியூசருங்க நிறைய டைரக்டருங்க வந்து தலைமையில துண்டு போட்டு உட்காந்துக்கிறாங்க நீ கொடுத்த ரிவ்யூனால. ஆனால் நீ எல்லாம் கையில் கிடைச்சுன்னு வச்சுக்கியே, உன்னை அப்படியே துண்டு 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 துண்டா கைமா வெட்டுற மாதிரி வெட்டி உன்னை பார்சல் பண்ணிடுவானுங்க பொதுமக்கள். அப்போ கூட பொறுமையாக இருக்கிறாங்க. அஜித் ரசிகராகட்டும் விஜய் ரசிகராகட்டும், அதான் அவங்களோட பொறுமை. சரியா? அவங்க வன்முறையை கையில் எடுக்கக்கூடாதுன்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் உன்னெல்லாம் எப்படி தெரியுமா பண்ணும், அன்னியன் படத்தில் வந்து காமிக்கிறாங்க பாருங்க, ஒவ்வொரு குற்றவாளிக்கும் ஒவ்வொரு குற்றத்துக்கும் ஒவ்வொரு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க தெரியுமா? அத்தனை தண்டனையும் ஒரு ஒரு ஆளுக்கு பொருந்தும். அந்த மாதிரி கேடுகட்ட மனுஷன் நீ. சரியா? ஏன் நீ தான் ஒரு படம் எடுத்த இந்தியன், என்னன்னா அது ஆன்டி இந்தியன் படம்? நீ படம் எடுத்த தானே, நீ டைரக்டர் தானே படத்தை எடுத்த, அப்படியே பொதுமக்கள் சிந்தனையோடு அந்த படத்தை எடுத்த. ஏன்னா நாயும் நிறைய குள்ள நிறைய தான் போய் அந்த படத்தை தேட்டரில் பார்த்துச்சே தவிர பொதுமக்கள் யாராவது உன் படத்தை பார்த்து ரிவ்யூ கொடுத்தாங்களா? ஆனால் அப்போ கூட மானங்கட்ட சில டைரக்டர் நான் சொல்கிறேன், இந்த படத்தை நம்ம படத்தை வந்து கழுவி கழுவி ஊற்றினவன் இவன் படத்துக்கு போய் நம்ம ரிவ்யூ கொடுத்தோமே, இவன் படம் நல்லா இருக்குது நிறைய பேர் போய் வாழ்த்துட்டு வந்தீங்களே, உங்களுக்கு அறிவு இல்லைங்களா? உங்க படத்தை வந்து ரிவ்யூ பண்ணாமல் இருந்தாலும் உங்க கூட சேர்ந்த கொலிக் டெக்னீஷியன்ஸ் நிறைய பேரோட படத்தை வந்து கேவலமாக ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அவர் படத்துக்கு போய் நிறைய ப்ரொடியூசர் நிறைய டைரக்டருங்க போய் ரிவ்யூ கொடுத்தீங்க, அப்போ உங்களுக்கு புத்தி இல்லைங்களா? சொல்லுங்க. இந்த ஆள் கொடுக்குற ரிவ்யூ போய் பார்க்குறாங்களே நிறைய பேர், அவனை காரி துப்பணும், அவன் ரிவ்யூ அவன் பார்க்கக்கூடாது. அதை ரிவ்யூ கம்மி பண்ணுங்க, லைக்ஸை கம்மி பண்ணுங்க, ரிவ்யூ போய் பார்க்காதீங்க அவன் இதே சேனலையே. அஜித் படத்துக்கு அஜித் குற்றம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை, விஜயை குற்றம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு பையன் இறந்து போயிட்டார். உண்மையிலேயே அவங்க ஃபேமிலிக்கு வந்து நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அது வந்து அந்த குற்றம் வந்து அஜித்தை வந்து மேலே டான்ஸ் ஆடி சொன்னார், அஜித்தை வந்து அந்த வண்டி மேலே ஏறி டான்ஸ் பண்ண சொன்னார், அஜித்தா வந்து கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ண சொன்னார், அஜித்தா வந்து கட் அவுட்டு மேலே ஏறி டான்ஸ் ஆடுங்கன்னு சொன்னார், அஜித்தா வந்து தேட்டர் ஸ்கிரீனுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுன்னு சொன்னார், அஜித்தா வந்து நைட்டில் பைக்கில் அஜித் ஃபோட்டோலாம் போட்டுக்கின்னு கார் ரேசிங் பண்ண சொன்னாங்க, இல்லை பைக் ரேஸ் பண்ண சொன்னாங்க. கிடையாது. நீங்களா உங்க திமிர் எடுத்து போய், நீங்களா உங்க அகங்காரத்தில் போய், நீங்களா போய் மேலே இருந்து கீழே விழுந்து செத்தீங்கன்னா அது அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்றுக்கும், தேட்டர் ஓனர் எப்படி பொறுப்பேற்றுக்குவாங்க, அஜித் ஆகட்டும் இல்லை அஜித்தோட ஃபேன்ஸ் ஆகட்டும் அவங்க எப்படி பொறுப்பேற்றுக்குவாங்க? இதுக்கு பொறுப்பு முழுக்க முழுக்க செத்தவங்க மட்டும்தான் காரணம். ஏன் பெத்த தாய் பிறந்த நாளைக்கு கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணியா, கட் அவுட்டு பண்ணியா, பேனர் ஒட்டினியா, போஸ்டர் அடிச்சு ஒட்டினியா, இல்லை உங்க அப்பாவுக்கு அந்த மாதிரி பண்ணியா, இல்லை உங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு அந்த மாதிரி பண்ணியா?
இல்லை தாலி கட்டின பொண்டாட்டிக்கு நீ அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணியா? இல்லை. அஜித் ரசிகர் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, குடும்பத்தை காப்பாத்துங்க. என் படத்தை பார்க்கறதுனால நீங்க ஒன்றும் கோடீஸ்வரன் ஆக போறது இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, அஜித்தோட கார் இது, விஜயோட கார் இது, உன்னோட கார் எது? ஒரு ஓட்ட சைக்கிள். நீ அங்கே தான் இருக்கிற. இவங்க மட்டும்தான் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட உழைப்பு, அவங்களோட தன்னம்பிக்கை. படம் நடிச்சு தான் அவங்க உழைக்கணும், அது அவங்க வேலை. உன் வேலையில நீ கவனம் செலுத்த, அவங்க வேலையில எப்படி அவங்க கவனம் செலுத்துறாங்களோ, பொதுமக்கள் எந்த அளவுக்கு அவங்கள லவ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு உன் வேலை மேல நீ கவனம் செலுத்து. மக்கள் உன்னை மதிப்பாங்க, உன் குடும்பம் உன்னை மதிக்கும், உன் அப்பா அம்மா உன்னை மதிக்குவாங்க, உன் அக்கா தங்கச்சி உன்னை மதிக்கும், உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை மதிக்கும், உன் ஒய்ஃப் உன்னை மதிக்கும், உன் காதலி உன்னை மதிப்பா. வந்து அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த இடத்துல இருந்து விழுந்து சாகணும்னு உனக்கு யார் எழுதி கொடுத்தா? யார் உனக்கு ரைட்ஸ் கொடுத்தா? இதோ கேளுங்க.
டிஜிபி.
சார், நேற்று துணிவு பட செலப்ரேஷனில் ஒரு இளைஞர் இறந்துட்டார்.
Thanks.
இது குறித்து இளைஞர்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
இந்த பாதுகாப்பு இல்லாத செயல்களில் ஈடுபடக்கூடாது. அது மோட்டார் சைக்கிள் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வாகனத்துக்கு மேலே ஏறுறது அதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. அதே மாதிரி இந்த போஸ்டர் அல்லது கட் அவுட்டுக்கு மேலே ஏறுறது இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான செயல். எனவே இளைஞர்கள் இது போன்ற உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய செயல்களெல்லாம் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம காவல்துறையிலேருந்து அட்வைஸ் கொடுக்குறோம். படித்து நாளைக்கு ஒரு வேலை வாங்கி குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிற ஒரு இளைஞன் போய் இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு டேங்கர் லாரியில் ஏறி கீழே விழுந்து இறக்குறது, இல்லாட்டி இது போன்ற ஒரு கட் அவுட்டில் மேலே ஏறி கீழே விழுந்து இறந்து போகும்போது அந்த குடும்பமே வந்து சிரமத்துக்குள்ளாகுது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இளைஞர்கள்ட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வருங்காலத்தில் காவல்துறை தட்டுப்பாடு செய்யப்படுமா சார் அதுக்கு செலிப்ரேஷனுக்கு?
கட்டுப்பாடு தான் செஞ்சுட்ருக்கிறோம். இதெல்லாம் நம்ம தடுக்கிறது, அதை மீறி செய்கிறது தானே. இப்போ ஒரே நேரத்தில் 5 காவலர்கள் இருக்கிறாங்க, 500 இருந்தால் பரவாயில்ல, 5000 பேர் ஒரே நேரத்தில் வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி அவங்க கண்ணுக்கு தெரியறதில்லை அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி. காவல்துறையின் கட்டுப்பாடை மீறி தான் இந்த மாதிரி செயல் நடக்குது. அங்கே இருக்கிற காவலர்கள் வந்து தடுக்க தான் செய்கிறாங்க.
இந்த சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்காது. எத்தனை இடத்துல அஜித் அஜித் வாழ்க, அஜித் வாழ்க, அஜித் வாழ்க, அஜித் வாழ்க. அஜித் கேட்கலைங்க. நிறைய பேர் சொல்றீங்க, இறந்து போன வீட்டுக்கு அஜித் போகல, இறந்து போன வீட்டுக்கு விஜய் போகல, போய் அவங்க யாரும் என்ன ஏதுன்னு கேட்கல. ஏங்க போகணும்? நிறைய பேர் அஜித் யாரும் உதவி செய்யல, விஜய் யாரும் உதவி செய்யலன்னு. கெட்டது மட்டும்தான் இந்த சோசியல் மீடியாவில் பரவும் வைரலா. நல்லது செஞ்சா எவனுக்கும் பரவாது. அஜித் நல்லது பண்ணியிருக்க மாட்டா நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை விஜய் நல்லது பண்ணியிருக்க மாட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டான இந்த நியூஸ் கேட்ட அடுத்த செகண்ட் அவங்க மேனேஜர் மூலியமாவோ கண்டிப்பாக அவங்க குடும்பத்துக்கு தேவையான சில விஷயங்கள் நடக்கும். பட் நாம எதிர்பார்க்குற அளவுக்கு நடக்கணும் அப்படின்னா அது நடக்காது. சரிங்களா? அவங்களும் உழைச்சி தான் சம்பாதிக்கிறாங்க. அவங்க மட்டும் அஜித் விஜயும் வந்து மரத்தில் பணத்தை காய்க்கல.
சரிங்களா? உங்களை யாரும் படத்தை வந்து பாருங்கன்னு யாரும் கூப்பிடல. உங்களுக்கு பிடிச்சா போய் பாருங்க, சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கு அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, விளம்பரம் பண்ணுறாங்க. ஏங்க ஆஃப்டர் ஆல் தொடப்பம் விற்கிறதுக்கு ஒரு விளம்பரத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்து தான் நிறைய பேர் வந்து தொடப்பத்தை வாங்குறீங்க. அஜித் படத்துக்கு விளம்பரம் பண்ணுறாங்க, விஜய் படத்துக்கு விளம்பரம் பண்ணுறாங்க. விளம்பரம் பண்ணாதான் படம் பார்க்கணும்னு பொதுமக்களோட ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். கரெக்டுங்களா? போய் பார்க்குறோம். அஜித் வந்து சோஷியல் சம்மந்தப்பட்ட ஸ்கேமிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்க வராரு. விருப்பம் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. என் ஃப்ரெண்டு நான் போகிறேன், அஜித் படம் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. என் ஃப்ரெண்டுக்கு அஜித் படம் பிடிக்கல, அவனை நான் கண்ணு வச்சு ஷூட்டாக பண்ண முடியும் இல்லைங்க. இது அவங்கவுங்க மனசாட்சிக்குள்ள ஒரு நீதியான ஒரு கருத்து. இதை யாராலையும் தடை பண்ண முடியாது, எந்த அரசாங்கத்தாலையும் தடை பண்ண முடியாது. ஒரு நண்பர் சிம்மர் வச்சு நடத்துறாரு. அவர் வீடியோ நான் சமீபத்தில் பார்த்தேன். அந்த வீடியோ ஒரு வாட்டி பாருங்க. இப்போ எவ்வளோ அழகாக கருத்து சொன்னார் இவர், எவ்வளோ அழகாக சொன்னாப்புல. இதுதான் பொதுமக்களோட வேலை. எந்த அஜித்தும் எந்த ஒரு விஜயும் வந்து உங்களை வந்து பாலாபிஷேகம் பண்ணுங்க, எனக்கு கட் அவுட்டுக்கு மாலை போடுங்க, எனக்கு கட் அவுட் வைங்க, எனக்கு பெரிய பெரிய பேனர் வைங்க, நீங்களாம் நல்லா பொதுமக்கள் வந்து நல்லா பப்ளிசிட்டி பண்ணி பட்டாசு தாம் தூம்னு வெடிங்க. ஏங்க அங்கே வெடித்த பட்டாசுல 4 குழந்தைங்க சாப்பாடு கொடுத்துருக்கலாம். அங்கே கட்டின பேனரில் நிறைய பேர் அனாதை குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு பணத்தை கொடுத்துருக்கலாம். அங்கே கட்டின பாலை அந்த கூத்துன பாலாபிஷேகத்தில் எத்தனை குழந்தைங்க வந்து பால் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புத்தி வர மாட்டேங்குது? உன்னை பார்க்க வராங்க தெரியுமா, அவங்கள தான் ஏன் காரி துப்பணும், அவங்கள தான் காரி துப்பணும், வேற வழி இல்லை. நான் எங்கேயோ இருக்கிறேன், நான் ஒரு பிஸ்னஸ் மேன், காமன் பிஸ்னஸ் மேன். எனக்கே ரத்தம் கொதிக்குது நீ பண்றது நீ பேசுறதெல்லாம். நான் ரொம்ப நாளாக உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன், என்னால் பேச முடியல. பைபிள் ரங்கநாதன் ஆல்ரெடி கிழிச்சு டார் டாராக தொங்க விட்டுருக்கிறேன் என்னோட சேனலில். அடுத்தது நீ தான், நீ கொடுக்க போகிற அனைத்து ரிவ்யூயும் நான் ரிவ்யூ பண்ணுவேன். உன்னை அன்றைக்கி நான் இதுக்கு மேலே டெய்லி வச்சு கிழிக்கிறது தான் என் வேலை. நீ படத்தை வச்சு கிளி, நான் உன் ப்ளூ ஷர்ட்டை வச்சு கிழிக்கிறேன். நீ என்ன மயிர் கொடுக்குறேன்னு பார்க்குறேன், நான் என்ன கொடுக்குறேன்னு நான் பார்க்குறேன். இந்த வார்த்தை யூஸ் பண்ணதுக்கு பொதுமக்களாகிய நீங்கள் என்னை மன்னிக்கணும். அந்த அளவுக்கு கோபம் இருக்குது எனக்கு. ஒன்றுமே பணம் போடல, ஒன்றுமே இல்லை, படத்தை பார்த்தவங்க எனக்கே இவ்வளோ கோபம் இருக்குதுன்னா, 10 மாதம் சுமந்த மாதிரி ஒரு தாய் பணத்தை போட்டவன் எந்த அளவுக்கு தலையில் துண்டு போட்டு உட்காருவான், எவ்வளோ கஷ்டப்படுவார், எத்தனை ப்ரொடியூசருங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எத்தனை டைரக்டருங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எத்தனை ஆக்டருங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் கேட்கறது கேள்வி? சோஷியல் மீடியா நாம தானே கேட்கணும். நம்ம ஒரு மீம்ஸை போட்டு கிரியேட் பண்ணி நம்ம போட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம். எல்லாருமே காமன் அப்படி இருக்க முடியாதுல்ல. எவனா ஒருத்தன் தட்டி கேட்கணும் இல்லை. போறானா இந்த 1 கோடி நம்ம போட்டால் நம்மளுக்கு ரிட்டர்ன் வருமா வராதா, இந்த படம் ஓடுமா ஓடாதா, இந்த ப்ரொடியூசர் பணம் போட போகிறாங்க, நான் பணம் போட்டால் நம்மளுக்கு பணம் வருமா வராதா, இந்த ஹீரோ நான் இந்த படத்தில் நடிக்க போகிறேன், இந்த படத்தில் நான் நடித்தா எனக்கு பேர் வருமா வராதான்னு எல்லாம் போர்ட்ரேட் பண்ணி ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணி ஒரு படத்தை எடுத்து கருவுலேருந்து வெளியே ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த படத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு. எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே படம் எடுக்கிறவங்களும் ஜிஎஸ்டி கட்டி தானே பண்ணுறான். ஒரு தேட்டர் ரிலீஸ் ஆகுது, ஜிஎஸ்டி கட்டி தானே ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. பொதுமக்கள் பணம் உங்கள் கையில் வருது இல்லை, என்ன பண்ணுறீங்க? அரசாங்கம் என்ன பண்ணுறீங்க? அந்த பையன் செத்தவனுக்கு என்ன பண்ணீங்க?